வணக்கம். மறக்க முடியுமா தமிழன், மறக்க முடியுமா? இந்த முள்ளி வாய்க்கால் மண்ணை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா தமிழன், மறக்க முடியுமா? இந்த முள்ளி வாய்க்கால் மண்ணை மறக்க முடியுமா? எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை வருஷம் ஆனாலும் மறவான் தமிழன் இந்த நாளை மறவான் தமிழன். எத்தனை வருஷம் ஆனாலும் மறவான் தமிழன் இந்த நாளை மறவான் தமிழன்.
Mullivaikkal மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம். நேற்று நீ நின்ற கோலத்தை, நிமிர்ந்து நின்ற தமிழ் ஈழத்தை நாற்றிசை வையம் மறக்குமா? நாளை வரலாறு மறுக்குமா? சாவில் விழுந்த உடல் கண்டோம், தமிழர் செந்நீர் கடல் கண்டோம், தாவும் வேங்கை மனம் கொண்டோம், தமிழர் நாங்கள் சினம் கொண்டோம். 30,000 ஈழத் தமிழர் உயிரின் மூச்சு நீயம்மா, ஒப்பில்லாத முள்ளி வாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா.
இந்த நாளில் உயிரை இழந்த அத்தனை தெய்வங்களுக்கும் என் சமர்ப்பணம். சமர்ப்பணம், சமர்ப்பணம்.